அந்த சக்காலத்தை அடிக்கிறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. நம்ம ஒரு அடிக்கணும்னா ஒருத்தருக்கு தகுதி இருக்கணும், தராதரம் இருக்கணும், பேக்ரவுண்ட் இருக்கணும்.
ஆமா ஆமாக்கா ஆமாக்கா. ஆ
அந்த சக்காலத்துக்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு நேரமே கிடையாது.
இல்லக்கா.
அவனுக்கு ஈக்குவலா நான் இருக்கணும். யாரு ஓன்றுவா
நாடி சக்கால்த்தி என்னடியா என்ன
யாரு
அவளுக்கு தேவை எனக்கு நீங்க சப்போர்ட் வரீங்க. அவளுக்கு சப்போர்ட் வரீங்க. அந்த தேவை எனக்கு அவ பண்ற பண்றதுக்கு அவளுக்கு சப்போர்ட் வருவீங்க.
ஏண்டி மின்னல் இந்த எந்த ஊர் நல்லா வச்சுக்க, இந்த போந்தூர்ல இருக்கிற என் சக்காலத்துக்கிட்ட வச்சுக்காத.
அக்கா ஆமா
இந்த பீட்டு சக்காலத்துக்கு மேல அந்த சக்காலத்துக்கு அவ பல்லுங்களை போய் நிக்காத.
ஆமா
அவளை கேளு, அவளுக்கு தகாதி கிடையாது. பின்னாடி கேட்டு ஏதுன்னு கேட்டு வா.
அப்படியா
ஜாட்டி உயரம் கூட லாபம்.
பார்த்து கேளு. ஏவா ரொம்ப மோசமான பொண்ணு.
சரிக்கா.
அவளுக்கு இந்த அண்ணன் தம்பி பங்காளி பாய்சலி மாமெல்லாம் இருக்கிறாங்க அந்த ஊர்ல. பார்த்து கேளு.
என்ன யாரா வான்னு சொல்லுங்க? என்னடியா யாரா?
கவிதா
ஏன் ஆளா மூஞ்சும் பாரா.
அக்கா வளர்த்த கடை முட்டை வந்தா மெச்ச செடி முள்ளானா போன செய்த பாவம் அடி அம்மாடி, போன செய்த பாவம் அடி அம்மாடி.
எங்கடி அக்கா உனக்கு? எங்க பாவண்டிய?
தோலிலே புலி கிடந்தா தொட்டிலே பாம்பு இருந்தா பெத்தவங்க தலையெழுத்த மாடி, பெத்தவங்க தலையெழுத்த மாடி. வளர்த்த கடா முட்டை வந்தா வச்ச செடி முள்ளார் போன செய்த பாவமடி அம்மாடி. தோலிலே புலி கிடந்தா தொட்டிலே பாம்பு இருந்தா பெத்தவங்க தலையெழுத்து அம்மாடி, இது பெத்தவங்க தலையெழுத்த மாடி.
எங்கடி அம்மாடி வாடி இப்படியா? ஏன் அவளாச்சும் உங்களுக்கு நான் சப்போர்ட்டா? அவளாச்சும் உங்களுக்கு நான் சப்போர்ட்டா? என்னடியா அவளுக்கு நான் சப்போர்ட் வரீங்க? ஏன்டி என் வீட்டு பிரச்சனை ஏன்டி வரீங்க? ஏன் வரீங்க என் வீட்டு பிரச்சனைக்கு? தங்காச்சி அடிப்பாங்க, அழகு தங்காச்சி.
அம்மா ஒப்பனுக்கு கூத்து கத்து குத்த பாஜர ஆட வச்ச அழகு பார்த்தேன்.
எங்க அம்மா?
அதிப்பத்த காலா குட்டி அடிக்க தலைய விதியா, என்னை எட்டி உதைக்க வந்த விதியா. வளர்த்த கடா முத்த
சேதா ஏய்
எங்கடி அம்மா?
தங்கச்சி மின்னருளி, நான் உனக்கு பெரியவடி.
இவன் எப்படியோ போட்டா பெரியவனாரு, நீ சின்னவனாரு. பாடி எப்படி? டேய், இவன் எப்படியோ போட்ட ஆளு.
என்னம்மா எப்படியா பாட்டுவா?
இந்த வீட்டை போட்டுக்கிறாங்களா ராட்டணும்?
ராட்டணும்
இவன் துணியை தூக்கி காட்டணும்.
பாட்டணும்
அவங்க அண்ணன் தம்பிகளை ஏறி இவ்வளோ
ஒரு ஆட்டம் ஆட்டணும்.
காலை விட்டு கலக்கணும். நாங்க
அவன் எட்டு எட்டு அப்படின்னு கொண்டாரா? ஜாட்டி வாயம் கூட இல்லையாமா இதா? அப்படி மாடிக்கு மாடி அவன் அப்படி மாடிக்கு மாடிக்கு அடிக்கிறியா?
அடி ரெட்டா ஜடா போட்டு கெட்டு ஆட்டி ஆட்டி பேசாரி தாசியே போடாத தாசியே.
தங்கச்சி
அடி ரெட்டா ஜடா போட்டு கெட்டு ஆட்டி ஆட்டி பேசாரிய தாசியே போடாத தாசியே. ஐயோ பகவதி அக்கா, எங்க அக்கா? நீ அக்கான்னு சொன்ன, நீ தங்கச்சினால சொன்ன, எனக்கு அடியில ஜில்லுன்னு.
அக்கா அடின்னு எனக்கு தங்கச்சிடி.
ஏமா சின்ன இங்க இங்க காட்டு, கொஞ்சம் சூடா ஊத்துற அப்படியே சில்லுன்னு இருக்குது உண்மையா?
சூடா ஊத்துற, போகாதே அக்கா, அல்லி அக்கா.